அவர்களுக்கு மதிப்பு இல்லை என்கின்ற குற்றச்சாட்டு இருக்கு குறிப்பாக அவர்கள் நடத்தக்கூடிய சொத்துக்களையும் வக்ஃபோர்டும் தலையிடுறாங்க அதற்கும் வக்ஃபோர்டுக்கும் சந்தம் இல்லை என்பது இன்னைக்கு சூஃபை முஸ்லீம் வைக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டாக இருக்கு குறிப்பாக இஸ்லாமிய பெண்கள் இஸ்லாம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அடிமட்ட சொந்தங்களுக்கு இந்த சட்டத்திருத்தம் மூலமாக நல்ல ஒரு விஷயம் நடக்கும் என்பது நம்முடைய நம்பிக்கை அதனால் இது தமிழகத்தில் சில அரசியல் கட்சிகள் சொல்வது போல குழப்பத்தை ஏற்படுத்துவது போல ஒன்றும் இல்லை கிட்டத்தட்ட ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் ஏக்கர் இதை முறைப்படி யாரும் வக்ஃபோர்டு சொத்துன்னு சொல்கிறது ஒக்்போர்ட் வந்து ஒக் போர்டு சொத்துன்னு சொல்லிட்டா நீங்கள் நான் அதை வந்து பண்ண முடியாது இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர்கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணுங்கன்னு நம்ம சொல்கிறோம் அதனால் இது யாருக்கும் எதிரானது கிடையாது எல்லா சமுதாயத்தையும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் நாம் இதை பார்க்கணும் அதனால் பாராளுமன்றத்தில் ஒக்ஃபோர்டு ஆக்ட் அமெண்ட்மெண்ட் அதை அவங்க வைக்கும்பொழுது அதை பற்றி டீட்டெயிலாக நமக்கு அப்போ தான் தெரியும் என்ன அப்படிங்கிறத அன்னைக்கு பத்திரிகை நண்பர்கள்ட ரொம்ப டீட்டெயிலாக பேசுகிறோம் மூன்றாவது ஒலிம்பிக்ஸ் இன்றைக்கி ரொம்ப ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியை நம்ம பார்க்கணும் குறிப்பாக நம்முடைய வினேஷ் போகட் அவர்களுடைய ரெஸ்லிங் நேற்று பார்த்தீங்கன்னா ஜப்பானில் ஜப்பான் ரெஸ்லர் தோக்கடிச்சு ஃபைனலுக்கு போயிருக்கிறாங்க அது ஜப்பான் ரெஸ்லர் வந்து உலகத்தில் நம்பர் ஒன் ஐம்பத்தி இரண்டு மேட்ச் தோல்வியே அடையாத ஒரு ரெஸ்லரை ஃபிஃப்டி டு ஜீரோ அந்த ரெஸ்லரை தோக்கடிச்சு நேற்று இன்னொரு ரெஸ்லரை தோக்கடிச்சு இன்னைக்கு ஃபைனல்ஸ் இன்றைக்கி கோல்டு வாங்கியிருக்கக்கூடிய வினேஷ் போகட் அவர்களை காலையில் வேயிங் பண்ணும்பொழுது டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்காங்க இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டி இதன் மூலமாக வினேஷ் போகட் அவர்கள் இந்த ரெஸ்லிங்கில் எந்த மெடலும் கிடைக்காத ஒரு நிலைமை நமக்கு ஏற்பட்டிருக்கு ஃபைனல் போனாவே மினிமம் சில்வர் கிடைக்கும் ஜெயிச்சா கோல்டு கிடைக்கும் இது ரொம்ப ரொம்ப தூரஷ்டவசமானது குறிப்பாக நம்முடைய இதயத்தை எல்லாம் இது கணக்க செய்திருக்கிறது ஒலிம்பிக் போட்டியில் எப்போவுமே டே ஆஃப் குறிப்பாக செமிஃபைனல் ஃபைனல் ரெண்டுக்கும் வேயிங் பண்ணுவாங்க வெயிட்டை பார்க்கணும் விக்னேஷ் போகட்டவர்கள் இத்தனை காலமாக ஐம்பத்தி மூணு கேஜி அதில் போட்டிட்டவங்க இன்றைக்கி ஐம்பத்தி மூணு கேஜி ஒலிம்பிக்ஸ் இல்லாதனால ஐம்பது கேஜியில் போட்டிடுறாங்க கடந்த இரண்டு நாட்களாக அவங்க வெயிட் ஐம்பத்தி ரெண்டு கேஜிக்கு போயிடுச்சு கடினமாக பயிற்சி எடுத்து இரவு முழுவதும் தூங்காமல் ஒரு கிலோ தொள்ளாயிரம் கிராமம் குறைச்சிட்டாங்க இன்னைக்கு காலை வேயிங் பண்ணும் பொழுது ஐம்பது கிலோ நூறு கிராம் பாருங்க ஃபிஃப்டி பாயிண்ட் ஒன் கேஜி வேயிங்கை விட நூறு கிராம் அதிகமாக இருந்துருக்கிறாங்க ஆனால் இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டி டிஸ்குவாலிஃபை பண்ணி இப்போ அவங்க சமீபத்தில் மருத்துவமனையில் அட்மிட் ஆகியிருக்கிறாங்க டிஹைட்ரேஷனில் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இப்போ சமீபத்தில் ஒரு செய்தி வழியிட்ருக்கிறாங்க விக்னேஷ் போகத் அவர்கள் ஜெயித்தாலும் தோத்தாலும் சாம்பியன் சொல்லியிருக்கிறாங்க அதனால் மெடலை பொறுத்த இல்லை முழு இந்தியாவும் கூட இன்றைக்கி விக்னேஷ் போகத் அவர்களோடு நாம் இருக்கின்றோம் என்கின்ற ஒரு முக்கியமான செய்தியை பிரதமர் சொல்லியிருக்கிறாங்க இன்றைக்கி நாம் தமிழராக இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் கூட விக்னேஷ் போத் அவர்களோடு உணர்வோடு இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளையும் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக இந்த நேரத்தில் சொல்லிக்கிறாங்க அதே நேரத்தில் தமிழ்நாட்டிலிருந்து பதிமூன்று வீரர்கள் ஒலிம்பிக்ஸ் போயிருக்காங்க ஒலிம்பிக்ஸ் முடியிற நிலைமைக்கு வந்திருக்கு பதிமூணாம் தேதி கடைசி அஞ்சு நாள் இருக்குது தமிழ்நாட்டிலிருந்து சென்றிருக்கக்கூடிய நம்முடைய வீரர்கள் எல்லோரும் மிகச்சிறப்பாக மிகச்சிறப்பாக விளையாண்டுருக்கிறாங்க ஜெஸ்வின் ஆல்ட்ரின் தமிழ்நாட்டை சார்ந்த நம்முடைய வீரர் லாங் ஜம்ப் லாங் ஜம்பில் அவங்க வந்து பதினாறு அத்லீட் இருந்த அவங்க குரூப்பில் பதிமூணாவதாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க ஓவராலாக லாங் ஜம்பில் நம்முடைய ஜெஸ்வின் ஆல்ட்ரன் அவங்க இருபத்தி ஆறாவது இடத்துல வந்திருக்கிறாங்க இது மிகப்பெரிய ஒரு சாதனை ஒரு தமிழன் அடுத்த முறை ஒரு தங்கப்பதக்கம் வெல்லுவார் என்கின்ற நம்பிக்கை இருக்குது பிரவீன் சித்ரவேலா அவங்க ட்ரிப்பிள் ஜம்ப் அவங்க குவாலிஃபிகேஷன் இன்னைக்கு இரவு நடக்குது இந்திய நேரத்திற்கு அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள் சந்தோஷ் தமிழரசன் அவர்கள் பெரிய ஒரு சாதனை செய்து கொண்டிருக்கிறாங்க நானின் டூ நானூறு ரிலேல பெரிய ஒரு சாதனை செய்வதற்கான வாய்ப்பு நாளை அவருடைய குவாலிஃபிகேஷன் இருக்குது ஏதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னாங்க இவர்களை பற்றி பேசுறோங்கிற ஒரு ஆசை தான் ஏன்னா நம்மளாம் மக்கள் டிவியில் பார்க்கணும் நிறைய பேருக்கு தெரியறதில்லை யார் போய் தமிழ்நாடு சார்பாக இருக்கிறாங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய நூற்றி பதினேழு வீரர்லாம் நம்ம மாநிலத்தில் யாருன்னு ராஜேஷ் ரமேஷ் அவங்க நாலு இன்ட்டு நானூறு மீட்டர் ரிலே அவங்களுக்கும் நாளைக்கு குவாலிஃபிகேஷன் நடக்குது அதே போல் சுபா வெங்கடேஷன் அவர்கள் நாலு டூ நானூறு ரிலே அவங்களுக்கும் வந்து ஒன்பதாம் தேதி ஆகஸ்ட் குவாலிஃபிகேஷன் இருக்குது பதினொன்றாம் தேதி ஃபைனல்ஸ் இருக்குது வித்யா ராமராஜ் அவங்க அவங்களுக்கு ஒன்பதாம் தேதி குவாலிஃபிகேஷன் இருக்குது அவங்களும் அத்லெட்டிக்ஸில் இருக்கிறாங்க விஷ்ணு சரவணன் செயலிங் தமிழகத்திலிருந்து அவங்க இன்றைக்கி பதினெட்டாவது பொசிஷனில் வந்து ஃபைனல்ஸுக்கு குவாலிஃபை ஆகலை பத்து பேர் மட்டும்தான் ஃபைனல்ஸ்க்கு போக முடியும் சரணன் அவர்கள் பதினெட்டாவதாக வந்து நமக்கு பெருமை சேர்த்திருக்கிறாங்க அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள் நேத்ரா குமனன் செயலிங் நேத்ரா குமரன் வந்து இருபத்தி ஓராவது இடத்தை படிச்சிருக்காங்க ஃபைனல்ஸ் குவாலிஃபை ஆகலை அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள் அன்பு சகோதரர் பிருத்திவிர தொண்டைமான் தொண்டைமானவங்க இந்த முறை பல வேர்ல்டு கப்பில் கோல்டு மெடல் வாங்கினாங்க ரல் ஃபார்ம் உறுதியாக தமிழ்நாட்டுக்கு ஒரு கோல்டு மெடல் கிடைக்கும்னு நம்ம சொன்னோம்னா பிருத்திவிர தொண்டைமானவங்க ஒலிம்பிக்ஸ்க்கு போனாங்க ஆனால் தூரவசமாக அவரும் கூட மிகச்சிறப்பாக மிகச்சிறப்பாக அந்த ஷூட்டிங்கில் பங்கேற்றும் கூட இருபத்தி ஏழாவது இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க ஃபைனலுக்கு போக முடியல அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள் அன்பு சகோதரி இலவனில் வளருவன் ஒரு பெரிய நம்பிக்கையை நம்ம கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரி ஏர் ரைஃபில் பத்தாவது இடத்துல வந்தாங்க பத்தாவது இடத்துல பத்து மீட்டர் ஏர் ரைஃபிள் ஆனால் எட்டு பேர் தான் ஃபைனல் போக முடியும் ஆனால் அன்பு சகோதரிக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் இந்த முறை ஃபைனலுக்கு அவங்களால் போக முடியல கமல் அவர்கள் நம்முடைய பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார் அவங்க ரவுண்ட் ஆஃப் சிக்ஸ்டி ஃபோரில் தோத்துட்டாங்க டீம் ஈவெண்ட் இன்றைக்கி சைனாவோடு இருக்குது வெற்றி பெறட்டும் என்கிற வாழ்த்துக்கள் சத்தியன் அவர்களுக்கும் இன்றைக்கி ஈவெண்ட் இருக்குது ஸ்ரீராம் பாலாஜி அவங்க டென்னிஸ் ரோஹன் போப்பண்ணாவோட பங்கேற்றாங்க அவங்க கூட முதல் ரவுண்டில் வெற்றி வாய்ப்பை இழந்துட்டாங்க ஸோ பதிமூன்று தமிழர்கள் இருக்கிறாங்க ஒலிம்பிக்ஸில் அதில் ஆறு தமிழர்கள் நாம் பார்ப்போம் இன்னைக்கு நாளைக்கு நாலானிக்கு குறிப்பாக அவங்களுடைய ட்ரிப்பிள் ஜம்ப் ஃபோர் இன்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட் ரிலே டேபிள் டென்னிஸ் டீம் காம்படிஷனில் அவர்கள் சாதனை புரிய வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டிக் கொள்கின்றோம் அவர்கள் நிச்சயமாக இந்தியாவிற்கும் தமிழகத்திற்கும் பெருமை சேர்ப்பாங்க நமக்கு ஒரு மெடல் கிடைக்கும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் நினைக்கிறோம் கடைசியாக நம்முடைய உச்சநீதிமன்றத்துடைய சமீபத்து தீர்ப்புகள் எஸ்சி சமுதாயத்திற்கான ஒரு மிக முக்கியமான தீர்ப்பு உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்குறாங்க எஸ்சி சமுதாயத்திற்கான உள் ஒதுக்கீடு அது செல்லாது செல்லும் என்கின்ற குழப்பத்திற்கு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அருமையான தீர்ப்பு கொடுத்துருக்கிறாங்க அது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லாங் தீர்ப்பு ஐநூற்றி முப்பத்தி நான்கு பக்கம் இருக்கக்கூடிய ஒரு ஜட்மெண்ட்டு அதில் எஸ்சி சி சப் சப்கேட்டகரைசேஷன் செல்லும் அது கான்ஸ்டியூஷனலி வேலிட் என்கின்ற ஒரு முக்கியமான தீர்ப்பு கொடுத்துருக்கிறாங்க அந்த முக்கியமான தீர்ப்பு நம்முடைய தமிழகத்திற்கு பொருந்தும் தமிழகத்தில் பதினெட்டு சதவீதம் டோட்டல் ரிசர்வேஷன் நம்முடைய எஸ்சி சமுதாய சொந்தங்களுக்கு இருக்குது அதில் மூன்று சமுதாயம் உள்ளொதுக்கீடு மூன்று பர்சன்ட் மூன்று பர்சன்ட் உள்ளொதுக்கீடு நம்முடைய அருந்ததியர் சமுதாயத்துக்கு இருக்குது இன்றைக்கி அவர் அருந்ததியர் சமுதாயத்தினுடைய நீண்ட நாள் ஒரு கோரிக்கை என்னன்னா இந்த த்ரீ பர்சன்ட் ரிசர்வேஷனை ரீவிசிட் பண்ணணும் நமக்கு தெரியும் ஏழையிலும் ஏழை என்கின்ற ஒரு சமுதாயம் வந்து அருந்ததியர் சமுதாயம் அதனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை அருந்ததீர் சமுதாயம் எல்லா சமுதாயத்தோடு துணை நிற்கின்றோம் நிச்சயமாக இதை ஆராய்ந்து மறுபடியும் ஸ்டடி பண்ணி மூன்று சதவீதத்திலிருந்து மேலே உயர்த்த வேண்டுமா என்கின்ற ஒரு நிலையை தமிழக அரசு அனைத்து கட்சி கூட்டத்தை கூடி முடிவெடுக்கும்பொழுது பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக அவர்களோடு துணை இருப்போம் அதற்கு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டணும் ஒரு நல்ல முடிவெடுக்கணும் என்பது எங்களுடைய வேண்டுகோள் அதே நேரத்தில் இந்த இந்த தீர்ப்பில் கிருமி லேயர் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்திருக்காங்க இது ஓபிசிக்கு கிருமி லேயர்த்தனால இருக்குது இப்போ எஸ்சி சமுதாயத்திற்கு கிருமி லேயர் அப்படிங்கிற ஒரு தன்மையை உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பில் இருக்கு எனக்கு பாரதிய ஜனதா கட்சி அகில இந்திய தலைவர்கள் இந்த ஜட்மெண்ட்டை ஸ்டடி பண்ணிட்டு இருக்காங்க தமிழகத்தில் நம்முடைய மூத்த தலைவர் மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் ஐஐ பி பி துரைசாமி அவர்களும் கூட அந்த கலந்தோசிப்பில் இருக்கிறாங்க அந்த கலந்தாய்வு செஞ்சுட்டு இருக்கிறாங்க எப்படி நம்முடைய முடிவை எடுக்க வேண்டும் என்ன சொல்லியிருக்கிறாங்க இதனால் என்ன பாதிப்பு என்கின்ற பலவிதமான கருத்துக்கள் நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம் அதை பற்றி நம்முடைய அகில இந்திய தலைவர்கள் முடிவெடுத்த பிறகு பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு எங்களுடைய அதிகாரப்பூர்வமான முடிவை நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் மூலமாக தமிழக மக்களுக்கு சொல்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம் அதே நேரத்தில் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டினுடைய ஒரு முக்கியமான அங்கம் வகிக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி அன்பனர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துனாங்க அதில் நிறைய விஷயங்களை பேசுகிறாங்க அவர் பேசியிருக்கக்கூடிய எல்லா கருத்துக்களும் எங்களுக்கு ஒப்பிகை இருக்குது குறிப்பாக குரூப் நான்கு டேட்டா வச்சு பேசுனாங்க குரூப் ஒன்று குரூப் இரண்டு குரூப் மூன்று டேட்டாவை பற்றி பேசவில்லை என்கின்ற புள்ளி விவரத்தை கொடுத்தாங்க குரூப் ஒன்று எப்படி இருக்குது குரூப் எப்படி இருக்குது குரூப் ஒன் எப்படி இருக்கு ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை குறிப்பாக எம்பிசி தமிழ்நாட்டில் ஸோ எந்த ஒரு சமுதாயத்திற்கும் பாதிப்பு இல்லாத அளவுக்கு நாம் ஒரு முடிவு எடுக்கணும் அதற்கு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டணும் ஸோ நேற்று நம்முடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய நிறைய செய்திகள் முக்கியமான செய்திகள் தரவு ஆதாரத்தோடு பேசியிருக்கிறாங்க அது பாரதிய ஜனதா கட்சி எங்கள் அவர் அவர் பேசிய கருத்துக்கள்லாம் எங்களுக்கு ஒப்புகை இருக்குது ஆனால் எந்த சமுதாயத்திற்கும் பாதிப்பு இல்லாமல் இது இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம் அதற்கு முதலமைச்சர் அவர்கள் அனைத்துக் கட்சி கூட்டத்தின் மூலமாக ஒரு முடிவெடுத்து இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் அடிப்படையில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாருக்கு சம்பந்தமாக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அண்ணன் ஏஜி சம்பத் அவர்கள் இதை இன்னும் ரொம்ப தீர்க்கமாக ஆராய ஆரம்பிச்சிருக்கிறாங்க அவரும் கூட அவருடைய தலைமையில் எங்களுக்கு மிக விரைவில் ஒரு அறிக்கை கொடுத்துருக்கிறாங்க அது அனைத்து கட்சி கூட்டத்திற்கு செல்லும் பொழுது பேசுவதற்கு அது எங்களுக்கு ஏதுவாக இருக்கும் அது இல்லாமல் இரண்டு தினத்திற்கு முன்பு முக்கியமான செய்தி குறிப்பு நாங்கள் வெளியிட்டிருந்தோம் முதலமைச்சர் கோப்பையை தமிழகத்தில் பன்னிரெண்டு வயசுலேருந்து பத்தொம்பது வயசுக்குள்ளே ஒரே கேட்டகரியாக வைச்சிருக்கிறாங்க இது எங்களை பொறுத்தவரை இது முட்டாள்தனம் என்கிற வார்த்தையை பயன்படுத்தணும் இந்த பன்னெண்டு டு பத்தொம்பது தான் அடுத்த ஒலிம்பிக்ஸ் யார் போகிறாங்க யார் மெடல் கிடைக்கும் ஏஷியன் கேம்ஸ் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் நமக்கு தெரியும் இந்தியாவில் தேசிய விளையாட்டு கூட்டமைப்பு என்ன சொல்கிறாங்கன்னா பதினொன்று டு பதினாலு ஒரு கேட்டகரி பதினாலு டு பதினேழு ஒரு கேட்டகரி பதினேழு டு பத்தொம்பது ஒரு கேட்டகரி மூணு கேட்டகரியா பிரிச்சிருக்கிறான் அது இந்தியன் சும்மிங்காக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் கூட மூணு கேட்டகரியில் தான் மெடல் கிடைக்கும் ஆனால் தமிழ்நாட்டில் பன்னெண்டு டு பத்தொம்போதுனா பன்னெண்டு வயசு பயன்பண்ணும் பத்தொம்பது வயசு பயன்பண்ணும் எப்படி ஒன்றா இருக்க முடியும் அதனால் உடனடியாக விளையாட்டுத்துறை அமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் தலையிட்டு இதை மூன்று கேட்டகரியாக பிரிக்கணும் இந்திய தேசிய விளையாட்டு கூட்டமைப்பினுடைய அடிப்படை எப்படி வச்சிருக்கிறாங்களோ இங்கேயும் அப்படி இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள் இதை மாநில அரசு செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு இதை தாண்டி பத்திரிகை நண்பர்கள் கேள்வி இருந்தால் கேளுங்கன்னா பதில் சொல்லணும்

அதனால் இது தாமதமாக இந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வந்திருந்தாலும் வேகமாக தீர்ப்பு வர வேண்டும் குறிப்பாக இந்த ஜட்ஜ்மெண்டில் அமைச்சர்கள் கே கே அவர்களும் தங்கம் தென்னரசு அவர்களும் இருக்கிறாங்க அதனால் விரைந்து நடவடிக்கை எடுக்கணும் ஏன்னா எப்படி மேனுப்புலேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இதுக்கு முன்னாடி ஜட்மெண்ட்ல நமக்கு தெரிஞ்சிருச்சு லோவர் கோர்ட்டில் எப்படி மேனுப்லேட் பண்ணியிருக்காங்கன்னு அதனால் பாரதிய ஜனதா கட்சி உச்சநீதிமன்றத்தின் உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வரவேற்கிறோம் இது உச்சநீதிமன்றத்தை வரைக்கும் அவங்க அப்பீல் போனாலும் கூட தவறு செய்தவர்கள் மக்கள் பணத்தை கொள்ளடித்தவர்கள் மறுபடியும் ஒரு பொறுப்புக்கு வராத அளவுக்கு தீர்ப்பு இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களோட எதிர்பார்ப்பு அதனால் காத்து கொண்டு இருக்கிறேன் அண்ணா சொல்லுங்கண்ணே கொலை வழக்கில் அண்ணா இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல ஒரு விஷயம் தமிழகத்தினுடைய காவல்துறையை நாங்க பாராட்டணும் ஏன் பாராட்டோம் நாங்கனா சமீபத்தினுடைய காவல்துறையினுடைய செயல்பாடுகளை பார்க்கும் பொழுது ரொம்ப டீப்பாக போகணும் ரொம்ப டீப்பாக போய் யார் சம்மந்தப்பட்டிருந்தாலும் கூட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறை கொஞ்சம் முனைப்பு காட்டுறான் அது தெரியுது ஆளுங்கட்சி எதிர்கட்சி யாராக இருந்தாலும் கூட ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் என்னை காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு மூத்த தலைவர் கைது பண்ணியிருக்காங்க தமிழகத்தினுடைய காவல்துறை நான் ஏற்கனவே தொடர்ந்து சொல்கிறேன் தமிழகத்தினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அவர் எடுத்துக்கக்கூடிய புகைப்படத்தை பாருங்கள் அவருடைய பழைய காலத்து சரித்தரத்தை பாருங்கள் தொடர்ந்து நான் இருக்கேன் அதனை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வெளிப்படையாக தெரிய ஆரம்பித்திருக்கிறது அதனால யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கட்டும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை ஒரு நம்பிக்கையை நமக்கு நீட்டாக ஹானஸ்டா கிரவுண்டுக்கு போகணும்னு நினைக்கிறாங்க இன்னும் பார்ப்போம் இன்னும் ஆழமாக நம்முடைய தமிழக காவல்துறை குறிப்பாக இந்த வழக்கை விசாரிக்கிறவங்க இன்னும் ஆழமாக போட்டோம் அதான் எங்களுடைய எதிர்பார்ப்புங்களா மேடம் மேடம் என்னை பொறுத்த வரைக்கும் திமுக ஒரு அமைச்சர் சொல்றாரு எங்களுடைய சமூக நீதி ஆட்சி வந்து ராமர் அவர் காலத்தில் எப்படி ஆட்சி நடந்ததோ அதே போல இருக்குன்னு அதனால எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு திமுக போறதை பார்த்தா தமிழ்நாட்டில் அவர்களுக்கு தெரிஞ்சிருச்சு இந்த கடவுள் மறுப்பு கொள்கை என்பது வேலைக்காகாது அவர்களுடைய ஆரம்ப காலத்தில் எதை சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்களோ அதையெல்லாம் மாற்ற வேண்டிய கட்டாயம் இன்றைக்கி திமுக தெரிஞ்சிருக்கு ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எங்களுடைய நடவடிக்கைகள் திமுகவுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு ஆனால் பாரதிய ஜனதா கட்சி ஒன்று இந்துத்துவ கட்சிடுவாங்க பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எல்லா மதமும் சம்மதம் ஆனால் இந்து மதத்தை நீ திட்டாத இஸ்லாமிய மதத்தையும் கிறிஸ்தவ மதத்தையும் பெருமையாக கொண்டாடுங்க எல்லா மதத்தையும் சமமாக நடத்துங்க அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸை விடுங்க நாம் காசி அயோத்தியா தமிழ் சங்கத்தை நடத்தணுன்னே தமிழகத்தோட இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் என்ன சொன்னாங்கன்னா நாங்களும் ட்ரெயினில் காசி கூட்டிகிட்டு போனார் என்னாச்சுங்கிறது அது வெறும் வாய் வார்த்தையாக மட்டுந்தான் இருக்குது அதிகாரப்பூர்வமாக சொன்னார்கள் இருக்கக்கூடிய பக்தர்களை நாங்களும் கூட்டிகிட்டு போவோம் ஏன் யாரையும் கூட்டிகிட்டு போவோம் இன்னும் இருபத்தி நான்கு இருபத்தி அஞ்சு பழனியில் இந்த மாநாடு நடத்துகிறோம் முருகர் மாநாடு நடத்துகிறோம் கண்டிப்பாக நடத்துங்க அதெல்லாம் எந்த தவறு இல்லை முருகபெருமானை வீடு வீடாக எடுத்துகிட்டு போகணும் தான் நாங்கள் செய்கிறோம் இதற்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சி வெற்றிவேல் யாத்திரை நடத்தணும் எல்லா சமய சமுதாயத்தையும் ஒன்றா கொண்டு போவோம் இதே வேகத்தில் போனாங்கன்னா முதலமைச்சர் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிடுவாரு நினைக்கிறேன் ஸ்டாலின் ஐயா அவர்கள் இதே வேகத்தில் போனாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு முன்பு திமுகவினுடைய அமைச்சர்கள் போட்டி போட்டுக்கொண்டு ஜெய் ஸ்ரீராம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு ஒருவர் அமைச்சரும் மேடையில் சொல்லக்கூடிய நாள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது வெற்றிவேல் வீரவேல் முருகனுக்கு அரோகரா என்று வேகத்தில் சொல்லிவிடுவாங்க அதற்கு அடித்தளத்தை அண்ணன் சேகர்பாபு அவர்கள் மக்களுடைய மனநிலைமையை புரிஞ்சுக்கிட்டு ஏதோ அடித்தளம் போடுற மாதிரி தான் நாங்கள் பார்க்குறோம் நடத்திட்டு அதுக்கப்புறம் அண்ணன் சொல்லுங்க அண்ணா அண்ணா எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லோரும் ஒருமித்த கருத்தாக சொல்லிருக்கிறாங்க பங்களாதேஷை பொறுத்தவரை வரை இந்திய அரசு எடுக்கக்கூடிய முடிவுக்கு எதிர்க்கட்சிகள் துணை இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க இதை நாங்கள் வரவேற்கின்றோம் அண்ணா எதிர்க்கட்சிகள் அன்றைக்கி ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சிருக்காங்க நாட்டினுடைய இறையாண்மையை பொறுத்தவரை எல்லா கட்சிகளும் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு எல்லா கட்சிகளும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க அதை வரவேற்கிறோம் இதில் முக்கியமா பங்களாதேசை பொறுத்த ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் இன்றைக்கி பங்களாதேஷில் ஏற்பட்டிருக்கக்கூடியது எதிர்கட்சிகள் காங்கிரஸ் உட்பட எல்லா கட்சிகளுக்கும் தெரியும் சைனா பாகிஸ்தானுடைய கைவாடம் உள்ளே இருக்கான்னு பார்க்கணும் அது பத்திரிகை நண்பர்கள் எல்லாம் எழுதுறீங்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்காக வலிமையாக இருக்கக்கூடிய நெய்பர் நமக்கு முக்கியம் ஆப்கானிஸ்தான் ஒரு பக்கம் தாலிபானுடைய ஆட்சி சமீபத்தில் நேபாளில் அரசியல் மாற்றம் மால்டிவ் சைனாவுடைய ஆதிக்கம் ஸ்ரீலங்கா பொருளாதார பிரச்சனையிலிருந்து தான் வெளியே வர்றாங்க பங்களாதேஷ் உள்ளே பிரச்சனை இதையெல்லாம் இந்தியாவை பொறுத்தவரை நாம் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம் அதனால் வேகமாக இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் அதற்கு எல்லா கட்சிகளும் மத்திய அரசு எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு துணை இருக்கணும் எதிர்கட்சிகளுடைய நேற்றைய பேச்சு நமக்கு நம்பிக்கை அளிச்சிருக்கு அதனால் நேர்கோட்டு பாதையில் எல்லா கட்சிகளும் இதை ஒரே இடத்துல அணுகுவாங்கிற நம்பிக்கை அளிச்சிருக்கு மேடம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல முதன் முதல இந்திய சரித்திரத்தில் மீன்வளத்துறை அமைச்சரகம் ஒரு அமைச்சரை உருவாக்குனதே நாம தான் அதில் முதல் இணையமைச்சராக நம்முடைய அண்ணன் முருகன் அவர்கள் இருந்தார்கள் அதனால் நாங்கள் நிறைய மீனவர் சொந்தங்கள் கட்சியில் இணையினோம் அவர்களுக்கான அரசியல் அங்கீகாரம் கிடைக்கணும்னு நினைக்கிறோம் அதனுடைய வெளிப்பாடு தான் இது ஐயா எல்லாம் வந்திருக்கிறாங்க தலைவர்கள் நினைச்சிருக்கிறாங்க இன்னொரு வெளிப்பாடு ஒரு சாதாரண மனிதனை விட ஒரு மீனவன் அதிகமாக கஷ்டப்படுறான் மாடல் இலங்கைக்கு நான் அடிக்கடி போகக்கூடிய காரணமும் கூட நம்முடைய காலத்தில் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வர வேண்டும் என்கின்ற ஒரு முனைப்பில் அது மோடி ஐயாவும் நினைக்கிறாங்க ஜெய்சங்கர் ஐயாவும் நினைக்கிறாங்க அதுவும் குறிப்பாக மற்ற மீனவர்களை விட குஜராத் தமிழ்நாடு இந்த ரெண்டு மீனவர்களுக்கு தான் அதிகமான பிரச்சனை குஜராத் மீனவர்கள் பாகிஸ்தால கைது செய்யப்படுறாங்க தமிழக மீனவர்கள் இலங்கையால கைது செய்யப்படுறாங்க அதனால் குஜராத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய மோடி அவர்கள் மீனவர்களுடைய மகத்துவத்தை முழுமையா புரிஞ்சிருக்காங்க அதனால் எங்களுடைய காலத்துல அதற்கு தீர்வு வர வேண்டும் இவர்கள் அரசியல் அரசிய பிரதிநிதித்துவம் பெற வேண்டும் என்று நினைக்கிறோம் அது நடக்கும் அதே நேரத்துல இப்ப நம்முடைய அலுவலகத்திற்கு தூய்மை பணியாளர்கள் சங்கம் வந்திருக்கிறான் பெருநகர சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய என்யூ எல்எம் தொழிலாளர்கள் தலைவர்கள்லாம் வந்திருக்கிறாங்க பத்தாண்டுகளாக தூய்மை பணியாளர்கள் தற்காலிக ஒப்பந்த பணியாக இருக்கின்றார்கள் ஒப்பந்த பணியில் இருக்கிறாங்க திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியை அவர்கள் நிரந்தரம் செய்வதாக வாக்குறுதி கொடுத்துருக்கிறாங்க அதனால் அவர்கள் இன்றைக்கி நம்மை பார்க்க வந்திருக்கிறாங்க இந்த நேரத்தில் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக இந்த என்யூஎல் தொழிற்சங்கத்துக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய உத்தரவாதம் உங்கள் கோரிக்கையோடு நாங்கள் துணை இருக்கின்றோம் உங்களை நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பதில் எங்களுக்கும் கருத்து இருக்கிறது அதனால் உங்களோடு நாங்கள் துணை இருப்போம் என்று பத்திரிகை நண்பர் மூலமாக தெரிவித்தோம் உள்ள கண்டிப்பாக